Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஆந்திரா குசைன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெங்காய பச்சடி, அதாவது நம்ம ஊர் பாஷையில் சொல்லணும் அப்படின்னா வெங்காய சட்னி, வெங்காய துவையல் அந்த மாதிரி கூட சொல்லிக்கலாம். இதனால் ஒரு சுட சுட சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் வந்து ஒரு 10 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வாங்க இந்த வெங்காய பச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு சட்டியில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் காஞ்ச உடனே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்க கடுகு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் அரை டீஸ்பூனில் ஒரு முக்கால்வாசி வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதுலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துட்டு போட்டிருக்கிற கடுகு சீரகம் நல்லா பொரியணும், வெந்தயம் செவக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா இந்த சட்னி காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நான் வந்து ஒரு 12-13 வரமிளகா சேர்த்துருக்குறேங்க. மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் அளவை கூட குறைச்சி சேர்த்துட்டு கொஞ்சம் இந்த அளவுக்கு நிறம் மாற அளவுக்கு வறுத்து விடுங்க. இந்த மாதிரி வறுத்ததுக்கு அப்புறமா இந்த எண்ணெயிலேருந்து மிளகாய், கடுகு, சீரகம், அதே மாதிரி வெந்தயம் எல்லாத்தையும் வடித்து எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு எல்லாமே வடித்து எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சிருங்க. இதே எண்ணெயிலே நம்ம மற்ற சாமான்கள் எல்லாத்தையும் நம்ம வதக்கி அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ இதுலேயே பெரிய வெங்காயம் 4லேருந்து 5 மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக இருந்தால் ஒன்று போதும். இதுக்கு சின்ன வெங்காயம் தேவையில்லைங்க, பெரிய வெங்காயம் போட்டாலே போதும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது வதங்குறப்ப நான் வெங்காயத்தை பற்றி சொல்லிடுறேன். நான் வந்து இங்கே யூஎஸில் ஷாலட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வெங்காயம் 5 வெங்காயம் சேர்த்துருக்குறேங்க. நல்ல பெரிய வெங்காயமாக இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் நல்லா வதங்கி வெந்து வரணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். இதுவே டேபிள் சால்ட்னா கொஞ்சம் குறவாக சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, நிறம்லாம் மாறலை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
இப்போ இதில் தக்காளி ஒரு மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளியில் கெட்டி பகுதியை எடுத்துட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ இதுலேயே புளியும் சேர்த்துக்க போகிறோம். புளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு காரம் சேர்த்துருக்குறோமோ அந்த அளவுக்கு புளி சேர்க்குறப்ப தாங்க இந்த சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா குழஞ்சி வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே, அதாவது தக்காளி புளியெலாம் நல்லா வெந்து குழஞ்சிருச்சு. வெங்காயமும் நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா எடுத்து ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த Chutney அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கடுகு, வெந்தயம், சீரகம், அதே மாதிரி மிளகா வறுத்தோம் இல்லையா, அதை மட்டும் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் இல்லையா. இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, புளி அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். அந்த வெங்காயம் தக்காளியில் இருக்கிற தண்ணியிலே நல்லா வழுவழுன்னு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும் அரைச்சது. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா இதோட டேஸ்டே உங்களுக்கு போயிடும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக வேணால் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த சட்னியை இப்படியே நம்ம சாப்பிடலாங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து வதக்கிட்டு சாப்பிட்றப்ப இன்னும் ஒரு 4-5 நாள் நீங்கள் வச்சும் சாப்பிடலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வதக்கிறதுக்காக அதே சட்டியிலேயே கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பும் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு பாதி அளவு செவந்ததுக்கு அப்புறமா ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டே ரெண்டு வரமிளகா முழுசாக சேர்த்துட்டு நல்லா செவக்க விடுங்க. அடுப்பு தீயை கம்மி பண்ணிடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் போட்டு பொரிய விட்டுக்கலாம். இதையெல்லாம் நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா அடுப்பு தீயை சிம்மில் வச்சுட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த சட்னியை இதில் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக அந்த Chutney சேர்க்குறப்ப தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். நல்லா சுத்தமாக வழித்து சேர்த்துட்டு அடுப்பை சிம்லே வச்சு ஒரு 3-4 நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இதை வந்து ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சட்னியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.